கெரட்டோசிஸ் பிலாரிஸ் என்று ஆங்கில பெயராலே சுட்டப்பெறுகின்ற ஒரு நோய். அது தமிழிலே தவளை சொறி என்று சொல்லுவார்கள். குறிப்பாக கை முட்டிகளிலே, கால் முட்டிகளிலே, முதுகு பகுதியிலே, பின்பக்கத்திலே, இடுப்புக்கு கீழ்ப்பக்கத்திலே இப்படி தவளை சொறி போல வந்து அது சொரசொரப்பாக இருப்பது அழகு குறைபாடான ஒரு தோல் நோயாக கருதப்படுகிறது. இந்த நோய்க்கு காரணம் vitamin A and D deficiency என்று மருத்துவர்கள் சொல்லுவார்கள். சாதாரணமாக இந்த நோய்க்கு தேங்காய் எண்ணெய் ஒரு அற்புதமான மருந்தாகி பயன் தருகிறது. அன்றாடம் இரவு நேரத்திலே படுக்கப் போகும் முன் தேங்காய் எண்ணெயை எடுத்து எங்கெல்லாம் சொரசொரப்பான தவளை சொறி இருக்கிறதோ அங்கெல்லாம் சிறிது அழுத்தி தேய்த்துவிட்டு படுத்து கொள்வது.